Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. பல பதிவுகளை, பயனுள்ள விஷயங்களை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், தியானம், யோக பயிற்சிகள் சம்பந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இது இந்த ஜோதிடம் சொல்லக்கூடியதே வேதத்தினுடைய கண்கள்னு சொல்கிறாங்க. இருளில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு ஒளியை காட்டக்கூடியது தான் ஜோதிடம்னு சொல்கிறோம். இந்த ஜோதிடத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டா இறை சக்தியை உணர்வதற்கு கூட இந்த ஜோதிடம் பயன்படும். பல விஷயங்கள் இது போன்ற விஷயங்கள் நாம் பேசிக்கிட்டே வரோம். குறிப்பாக இந்த கோள்களினுடைய சாரம், ஒவ்வொரு தினப்பலனும் வருட பலன்களும் மாத பலன்களையும் பற்றி பேசிட்டு வரோம். இன்றைக்கி பாருங்களேன், இந்த தை மாதத்தினுடைய பன்னெண்டு ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்கள் பொதுவான பலன்களாக பேசுவோம். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் அவர்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசா புத்தியை வச்சு பலன்களை இன்னும் குறிப்பாக பிரித்து எடுத்துக்கிட்டே வரலாம். சரி, இதில் பாருங்களேன், இந்த மாத பலன்னு சொல்கிறோம். தை மாதத்திற்குன்னு ஒரு சிறப்புண்டு. தை பிறந்தாலே வழி பிறக்கும்னு சொல்லுவோம். என்னென்னா நாம் விதைச்சதையெல்லாம் அறுவடை எடுக்கக்கூடிய மாதமாக. எதையெல்லாம் நாம் செய்த புண்ணிய விதைகளையெல்லாம் இந்த தை மாதத்தில் அறுவடைக்கு வருமா. நாம் நிறைய செஞ்சுருப்போம், நிறைய சிரமங்கள்லாம் இருந்திருக்கும் வாழ்க்கையில், நிறைய நன்மையான பலன்கள்லாம் செய்திருப்போம். எப்போ இந்த நன்மையான விதைகளுக்கெல்லாம் நாம் விதைத்த நன்மைகளெல்லாம் அறுவடைக்கு வரும்னா அந்த தை மாதத்தில் வருமா. அற்புதமான மாதம் தை மாதம். எதை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாம், இந்த விஷயத்தை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாமா. என்னன்னா, சூரிய பகவான் சுழற்சியில் சனி பகவானுடைய வீட்டில், அதாவது மகரத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு மாத காலம், இதை தான் தை மாதம்னு சொல்கிறோம். சனி பகவான் யாருன்னா கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கர்மக்காரகன்னாவே நாம் எதை செய்தோமோ அதை அனுபவிக்க வைக்கக்கூடிய கிரகம். நம்ம நிறைய துன்பத்தில் இருந்திருந்தாலும் நாம் செய்த புண்ணிய கர்ம பலன்களை எல்லாம் இந்த தை மாதத்தில் அனுபவிக்க முடியுமா. காலபுருஷ தத்துவத்திற்கு பத்தாம் வீடு கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் வருகின்றார். இந்த வீட்டிற்குரிய கிரகம் சனி பகவான். பத்து பதினொன்று தொழில், அதே போல லாபம், ரெண்டுமே காலபுருஷ தத்துவத்திற்கு பத்து பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய தொழில் லாபத்திற்குண்டான கிரகம் சனி பகவான். அவருடைய வீட்டில் சூரியன் சஞ்சரித்து வருகின்றார். நாம் செய்த புண்ணிய பலன்களை எல்லாம் அறுவடைக்கு உண்டான காலம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறோம். தை மாதம் எப்பொழுதுமே தமிழர்களுக்கு திருவிழாவிற்கு அற்புதமான மாதம். இதில் தான் பொங்கல் வருது, மாட்டு பொங்கல் வருது. தமிழர்களுடைய அற்புதமான மாதங்களில் திருவிழா மாதமாக கணிக்கக்கூடிய இந்த தை மாதம் சிறப்பான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக, பன்னெண்டு ராசியினருக்கும் தனித்தனியாக பொதுவான கருத்துக்களாக ராசி பலன்களை பார்ப்போமே. சோபக்கிருது வருடம் தை மாதம் தனுசு ராசி நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தினுடைய துவக்கமே ஒரு அற்புதம் தான். ஐந்தில் குரு பகவான். இந்த ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகக்கூடிய அற்புதமான மாதம். நம்ம தொழில் செய்யலாம், சுய தொழில் செய்யலாம், அல்லது வேலையில் இருக்கலாம். எல்லா இடத்துலையும் வேலையாக இருந்தாலும் சுய தொழிலாக இருந்தாலும் ஒரு அற்புதங்கள் நிறைந்த மாதம் இந்த தை மாதம். உங்களுடைய குழந்தைகளால் மகிழ்ச்சியான செய்திகளும் மகிழ்ச்சிகளை அனுபவிக்கக்கூடிய காலம். உங்களுடைய சுற்று வட்டாரத்தில், அதாவது வெளி உலகத்தில் உங்களுடைய நன்மதிப்புகள் உயரும், கௌரவங்கள்லாம் உயரும், ஒரு நல்ல புகழ் சேரக்கூடிய அற்புதமான மாதம். மாதத்தினுடைய துவக்கம் தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான துவக்கம் தான். சரி, மூன்றில் சனி பகவான் இல்லையா, இதுவும் சிறப்பு தானே. மூன்றுக்குரியவர் மூன்றில் ஆட்சியாகின்றார். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் அற்புதமான வெற்றியான சூழ்நிலை, ஒரு வளர்ச்சிக்குண்டான சூழ்நிலை. அதே போல் நீங்கள் தொட்டதெல்லாம் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஒரு மண் வாங்கி ரொம்ப நாளாக ஒரு இடம் வாங்கி வச்சுருந்தோம், அதை ஏதாவது வித்தரலாம், இல்லை இந்த இடத்த மாற்றிட்டு புதுசாக ஏதாவது ஒரு விஷயங்கள் வாங்கலாம், வீடாக வாங்கலாம்னு நினச்சா ஒரு நல்ல லாபத்திற்கு போகக்கூடிய அமைப்புகள் எல்லாம் உண்டு. ஏன்னா நாலில் ராகுவும் இருக்கிறார் இல்லையா. இருந்தாலும் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல, அதே போல் பொதுவான இடத்துல தனுசு ராசி நண்பர்கள் ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்டையும், பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்டையும் பேசுகிறதோ மற்ற விஷயங்களோ ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத அவச்சொற்களை கொண்டு வந்து கொடுப்பார். இந்த நாளில் இருக்கக்கூடிய ராகு வேலை செய்யக்கூடிய இடத்துல பொதுவான விஷயங்களில் கொஞ்சம் அவச்சொற்களை கொடுப்பார். கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு ஐந்து பன்னெண்டுக்குரிய செவ்வாய் பிப்ரவரி மாதத்தில் ரெண்டுக்கு வர ரெண்டாம் வீட்டில் உச்சமாகிறார். அஞ்சுக்குரியவன் ரெண்டில், அதே போல் பன்னெண்டுக்குரியவனும் ரெண்டில். அப்போது விரயங்கள், விரயத்தை சொல்லக்கூடிய பன்னெண்டாம் வீடு ரெண்டாம் வீட்டில் வந்து உச்சமாகுதுன்னா கொஞ்சம் பொருள் விரயமாகுது. எந்த ஸ்தானத்துக்காக விரயமாகுது? ஏதாவது வீடு வாங்குறது, உயர்ந்து பார்க்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸ் வாங்குறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப நாளாக எண்ணங்களில் இருந்திருக்கும். நான் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு சுப விரயங்களை செய்யணும், வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான மாதம் தனுசு ராசி நண்பர்களுக்கு. சரி, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டுக்குரியவனும் ரெண்டுக்கு வந்துடுறார் இல்லையா? பிப்ரவரியில் பத்தாம் வீட்டிற்குரியவன் இரண்டுக்கு வரார். அப்போ பத்தாம் வீட்டுக்குரியவன் ரெண்டில் வந்தார்னா ஏழு பத்துக்குரியவன் உங்களுடைய மனைவியால் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையும், உங்கள் மனைவிக்காக நீங்கள் தொழிலுக்கோ வேலைக்கோ எடுக்கக்கூடிய முயற்சி அனுகூலமாகக்கூடிய காலம். என்னுடைய மனைவி வேலைக்காக முயற்சி செய்துட்டே இருந்தாங்க, ஏதாவது அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறாங்க, இல்லை வெளியில் வேலைக்கு முயற்சி செய்கிறாங்க, இவ்வளோ நாள் எனக்கு பலன் கொடுக்கல இப்படியெல்லாம் நினச்சவங்க இந்த காலகட்டங்களில் அற்புதமான பலன் கொடுக்கும் இந்த தை மாதம். பொதுவாக இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம்தான். பன்னெண்டாம் வீட்டிற்கு, அதாவது ஆறுக்குரியவன் அதே பதினொன்றுக்குரியவன் யார்? தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆறு பதினொன்றுக்குரிய சுக்கிரன் பன்னெண்டுக்கு வரார். ஆறுக்குரியவன் பன்னெண்டுக்கு வரார், பதினொன்றுக்குரியவரும் பன்னெண்டுக்கு வரார். அப்போது விரயங்கள் நடக்குது, சுப விரயங்கள் நடக்குது. அப்போது நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஆடம்பர விரயங்கள் நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். இந்த செலவால், இந்த விரயத்தால் நமக்கு பிற்காலத்தில் ஒரு நன்மை இருக்குதாங்கிறத யோசிச்சுட்டு விரயம் செய்யுங்க. பொருளாதாரத்தை இடத்துலையோ ஒரு வாகனங்கள்லையோ இந்த மாதிரி செய்தீங்கன்னா வீண் விரயங்களை தவிர்க்கலாம். சரி, இந்த மாதத்தில் ஒரு அற்புதமான வளர்ச்சிக்கு உண்டான மாதம்தான் இந்த தை மாதம். சோபக்கிருது வருடம் தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலம்தான். நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்கிறோம். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்திருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.